Welcome back Chellam Special. இன்றைக்கி ஒரு மழைக்காலத்துக்கான சூப்பராக ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு சளி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காயை வச்சு தான் நம்ம இந்த ஒரு ரெசிபி பண்ணிட்டு பண்ணுறோம். அதை என்ன காயின்னு கெஸ் பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான அந்த காயில் எவ்வளோ ஹெல்த் இருக்குது, எவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் அந்த குழந்தைங்களுக்கு ம மழைக்காலத்தில் பனிக்காலத்தில் வரக்கூடிய சளி தொல்லைகளை அது ரொம்பவுமே இந்த காய் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சளி தொல்லைலேருந்தும் உடம்புக்கு அதிகமான இரும்பு சத்துக்கள் நிறைந்த ஒரு காய் தான் நம்ம சமைக்கிறோம். அதுக்கு நான் கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகா யூஸ் பண்ணிக்கிங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால காஞ்ச மிளகா அவாய்ட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் அடுத்தது நல்லா வதங்கினோன்னே கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்ததை நம்ம போட போகிற அந்த காய் என்ன காய்னா தான் சுண்டைக்காய். சுண்டைக்காயை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ பெனிஃபிட் உள்ள காய். அதில் அவ்வளோ ஹெல்த் இருக்குது. குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு சளி தொல்லை, ஜுரங்கிறதே அடிக்கடி வர குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைங்களுக்கு அதிகமாக்கி கொடுக்கக்கூடிய காய் தான் இந்த காய். இதை தவறாமல் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. சுண்டைக்காய் போட்டோன்னா நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த கலர் வந்து உங்களுக்கு பார்க்க அந்த தண்ணியில் இருக்கும் போதே அதை க அரிஞ்சு போட்டோம், கட் பண்ணி போட்டோன்னே கலர் மாறிடும். அந்த கலர் கொஞ்சம் இதாகாமல் ஃப்ரெஷ்ஷாகவும் பார்க்க வந்து க்ரீன்ஸாகவும் இருக்கிறதுக்காக தான் நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சுண்டைக்காய் வதங்கினோடனே அடுத்ததாக நான் லாஸ்ட்டில் தேங்காய், திருவுண தேங்காய் ஒரு கா கப் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி இறக்கிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே அவ்வளோ ஹெல்த்து. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க வயசானவங்க இருந்தாலுமே அவங்களுக்கெல்லாம் சளி தொல்லைகள்லாம் இருந்தாலும் சரி, நம்மளுக்கும் எல்லோரும் வீட்டில் சமைக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். நம்ம உடம்பையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். மறக்காமல் எல்லாம் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான், சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த அளவுக்கு எல்லா வீடியோவும் போட்டுக்கிட்டு வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.